வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அந்த குழந்தை சுஜி ரோஜா வீட்டிற்கு வந்ததும் சுபாவை கண்டு ஓடி வந்து கட்டியணைத்து கொண்டது. ஆன்ட்டி, ஏன் என்கிட்ட சொல்லாம வந்துட்டீங்க? உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணினேன் என்றது அந்த குழந்தை. எனக்கும் தான் பாப்பா, உன்னை விட்டுட்டு வர மனசே இல்லை. நீ வரேன்னு அக்கா சொன்னாங்களா, அதான் உனக்கு பிடிக்கிற மாதிரி நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா, நேற்று உன் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போன சாப்பாட்டை நல்லா சாப்பிட்டியா என்றாள் சுபா. என்னம்மா சுபா, ஒரு இரவு தான் அங்கே இருந்த, ரொம்ப வருஷம் பழக்கம் மாதிரி ரெண்டு பேரும் இப்படி கொஞ்சிக்கிறீங்க என்றார் தர்மராஜ். வாப்பா சஞ்சய், வாங்கம்மா என்று அனைவரையும் வரவேற்றார். குட்டி குழந்தை சுபாவிடமே ஒட்டி கொண்டது. ரோஜாவும் ராஜியும் ஓடிப்போய் அந்த குழந்தையை கொஞ்சினார்கள். எப்படிடா குட்டி இருக்க, நல்லா இருக்கியா என்றாள் ரோஜா. நல்லா இருக்கேன் ஆண்டி என்றது குழந்தை. சுஜிமா, இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்கல்ல அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஒய்ஃப் என்று குழந்தை சுஜிக்கு அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தான் சஞ்சய். அப்படியா டாடி, அந்த அங்கிள் எல்லாரும் சேர்ந்து ஆண்டி கூட தானே இருக்காங்க, நீங்க மட்டும் ஏன்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கீங்க என்று சுஜி கேட்ட கேள்வியில் அனைவரின் முகமும் மாறிப்போனது. அம்மா தாத்தா வீட்டில் இருக்காங்க, அம்மா வந்ததுக்கப்புறம் நம்மளும் இப்படி தண்டாப்பட்டு சேர்ந்து இருப்போம் என்றதும் அங்கே ஒரு அமைதி நிலவியது. சரி சரி, இதோ சுபா இருக்காங்க, பார்க்கணும்னு சொன்னியே, போய் இங்கே இருக்கிற வரைக்கும் அவங்க கூட இருந்து பேசிட்டு வா, அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடம் பிடிக்க கூடாது என்றான் சஞ்சய். எதுக்கு அடம் பிடிக்கிறா, என்ன ஆச்சு என்றார் தர்மராஜ். ஒன்றுமில்லப்பா, சுபாவும் அவங்க அப்பாவும் நேற்று நம்ம வீட்டில் தங்கியிருந்தாங்கல்ல, அப்போ அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க கூட தான் இருந்தா. காலையில் அவங்க தான் சமைச்செல்லாம் கொடுத்தாங்க, சாப்பாடெல்லாம் கூட ஊட்டி விட்டாங்க. எப்போவுமே ஸ்கூலில் போய் சாப்பிடாம வர்றவ நேற்று ஸ்கூல்லேயே மொத்தமாக சாப்பிட்டு வந்தா, வீட்லேயும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டா. இருந்த கொஞ்ச நேரத்தில் சுபா கூட நல்லா ஒட்டிக்கிட்டா. என்ன நினைச்சான்னு தெரியல, நேற்று ஃபுல்லாக ஒரே அடம், அவங்க எங்கள் வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி சமாதானப்படுத்தி தான் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்க, அதனால தான் சொன்னேன் என்றான் சஞ்சய். குழந்தை சுபா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாளா? தர்மராஜ் மூளையில் ஒரு ஒளி தெரிந்தது. ஏன் சஞ்சய்க்கு சுபாவை கட்டி வைக்க கூடாது? அந்த குழந்தைக்கு சுபா ஒரு நல்ல தாயா இருப்பா. ஆனா சுபா ஒரு கிராமத்து பெண், படிப்பும் இல்லை. சஞ்சயோ ஒரு உயர் அதிகாரி. இது சரியா வருமா? படிப்பு, அழகு, தோற்றம், வசதி பார்த்தால் இது சரியா வராதுதான். ஆனா குழந்தையோட மனசு, அன்பு, காதல் எல்லாமே சுபா கிட்ட போயிருக்கே. அந்த கணக்குப்படி பார்த்தா கண்டிப்பா இது சரியா வரும் என்று மனக்கணக்கு தீட்டிவிட்டார் தர்மராஜ்.
சரி சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாம் ரெடியா இருக்கு என்று அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினார்கள் ராஜியும் ரோஜாவும். சுபா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டாள். ஒரு வழியாக சாப்பாட்டை முடித்துவிட்டு அனைவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அடுத்தது யமுனாவின் வளைகாப்பு பேச்சுதான். வளைகாப்பு தேதி குறித்து அதற்குண்டான எல்லா வேலையும் பண்ணணும். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும். சஞ்சய், குறிப்பா நீ குழந்தைய கூட்டிட்டு வரணும் என்றார் தர்மராஜ். கண்டிப்பா வரேன்பா, ரொம்ப நாளாச்சு உங்க எல்லாரையும் பார்த்து. நான் இனிமே நம்ம வீட்டில் எல்லா விசேஷத்துக்கும் வரேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அவ ஹாப்பியா இருக்கிறத பார்த்து எனக்கும் மகிழ்ச்சியா இருக்குப்பா என்றான் சஞ்சய். சரி சரி, நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க. நாங்க 3 பேரும் மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிட்டு வரோம் என்று அறைக்குள் சென்று விட்டனர். குழந்தை சுபாவிடமே இருந்தது. குழந்தை சுபாவை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் என்று நகரவில்லை. ரோஜாவும் ராஜியும் குழந்தையுடன் விளையாடினார்கள். அவர்களுடன் சகஜமாக குழந்தை பழகியதை தவிர சுபாவிடம்தான் அதிகமாக ஒட்டி கொண்டது. நீங்க வாங்க, எங்க வீட்டுக்கு போகலாம் என்று சுபாவை அழைத்தது. இல்லடா பாப்பா, இங்கே எனக்கு வீடு பார்த்து கொடுத்துட்டாங்க. நான் இங்கே தான் இருப்பேன். நீ அடிக்கடி இங்கே வந்துட்டு போறியா? நானும் உன்னை அங்கே வந்து பார்க்குறேன் என்றாள் சுபா. எங்க அப்பா கிட்ட கேட்டா எங்க அப்பா உங்களை கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாரு. நீங்க என் கூட இருந்தா எனக்கு ஹாப்பியா இருக்கா ஆண்டி என்றாள் சுஜி. எனக்கும் தாம்மா, நீ கூட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உன்னை அடிக்கடி வந்து பார்க்குறேன், ஒன்றும் கவலைப்படாத. அதே மாதிரி உனக்கும் என்னைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீயும் இங்கே வந்துடு என்றாள் சுபா. இங்கே வந்த பின் சஞ்சய் சுஜியை கவனித்துக் கொண்டிருந்தான். அவளின் நடவடிக்கை மொத்தமாக மாறிவிட்டது. அவளை நினைத்து சந்தோஷப்படுவதா இல்லை வருத்தப்படுவதா என்று அவனுக்கு தெரியவில்லை. சுஜி இவ்வளவு சந்தோஷமாக இருந்து அதற்கு முன் அவன் பார்த்ததே இல்லை. மனோஜ், சஞ்சய், சரவணன் மூவரும் தனிமையில் இருந்தனர். அவர்கள் நட்பு ரொம்ப காலம் நீண்டதுதான் என்றாலும் அவர்களின் சந்திப்பு மிக குறைவுதான். பல வருடங்கள் கழித்து மூவரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள். என்னடா லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும், புது மாப்பிள்ளைங்களா என்றான் சஞ்சய் கிண்டலாக. எங்களுக்கு நல்லபடியா தான் போகுது, ஆனா நீ கஷ்டப்படுறியே, அதை நினைச்சாதான் எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு என்று பேச்சை ஆரம்பித்தான் சரவணன். எனக்கு என்னடா, என் குழந்தை இருக்கா, அவ போதும் எனக்கு என்றான் சஞ்சய். சரவணன், புரியுதுடா சஞ்சய், உன் ஃபீலிங்ஸ் எங்களுக்கு புரியுது. குழந்தைக்காகவாது நீ இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும்ல. அவ பெண் குழந்தைடா, அவ சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? இந்த வயசுல குழந்தை அம்மா இல்லாம இயங்குவது எவ்வளவு கஷ்டம்னு நமக்கெல்லாம் தெரியும் தானே. அப்படி இருந்தும் நீ அந்த வலியை அவளுக்கு கொடுக்க போறியா என்றான் சரவணன்.
சரி, நீங்க சொல்ற மாதிரியே நானும் இன்னொரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அவ இங்க வந்தானா என் பொண்ணை பத்திரமா பார்த்துப்பான்னு உங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா? என் குழந்தைக்கு நான், எனக்கு அவன்னு நாங்கள் வாழ்ந்துட்டு போயிடுவோம். யாருக்கும் பாரமா இருக்க நாங்கள் விரும்பல என்றான் சஞ்சய். என்னடா இவ்வளவு பெரிய போலீஸ்காரனா இருந்துக்கிட்டு ஒரு குழந்தை மாதிரி பேசுற? எந்த காலத்துல இருக்க நீ? வர்றவங்க எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு நீயே நினைச்சுக்கிறியா? ஏன் உன் குழந்தைய பிடிச்சி யாராவது வந்தா வேண்டான்னு சொல்லுவியா? முதல்ல உன் மனசுல யாருக்காவது இடம் கொடுக்குற எண்ணம் உனக்கு வரணும். அது முதல்ல இருக்கான்னு யோசி. உன் முதல் வாழ்க்கையை நீ முழுமையா மறந்தா மட்டும்தான் இன்னொரு வாழ்க்கைக்குள்ள நீ அடி எடுத்து வைக்க முடியும். எல்லாரும் சொல்றாங்கன்னு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அந்த பெண்ணோட வாழ்க்கையும் சேர்ந்து கெட்டு போயிடும். அதனால தான் கேட்கிறோம் என்றான் மனோஜ். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிக்கலடா மனோஜ். போற வரைக்கும் போகட்டும், பார்த்துக்கலாம். எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற நினைப்பெல்லாம் இல்லை. என் பூஜா அவ மட்டும்தான் என் வாழ்க்கை. ஆனா என்னவோ அவளும் என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டா. என் வாழ்க்கை துணையா அவ கையை பிடிச்ச வாழ்க்கை முழுவதும் அவ என் கூட டிராவல் பண்ணுவான்னு நினைச்சேன். இப்படி ஒரு குழந்தையை என் கையில கொடுத்துட்டு அவ மட்டும் பாதியிலே போயிடுவான்னு எனக்கு தெரியல மச்சான். இந்த வாழ்க்கை பயணத்துல அவ போனாலும் ஒரு பொக்கிஷத்தை என் கையில கொடுத்துட்டு தான் போயிருக்கா. அவளுக்காகவாது நான் எதிர்நீச்சல் போட்டு வாழத்தானே வேணும் என்றான் அவன். அவனின் வார்த்தைகள் இவர்கள் இருவருக்கும் மனத்தாங்கலை ஏற்படுத்தியது. ப்ளீஸ்டா, இப்படியெல்லாம் பேசாத. நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக அதையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா மேலே இருந்து உன் மனைவி உன்னையும் உன் குழந்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களை நினச்சி அவங்களும் சங்கடம் தான் படுவாங்க. நீ இன்னொரு வாழ்க்கையை உனக்காக அமைச்சுக்கோ சஞ்சய். அதுதான் உனக்கும் நல்லது, உன் குழந்தைக்கும் நல்லது. அவ எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கோ. நாங்க எதுக்காக சொல்றோன்னு உனக்கு புரியுது இல்லடா என்றான் சரவணன். புரியாம ஒன்றும் இல்லை மச்சான், நல்லாவே புரியுது. இந்த அட்வைஸ் என்னோட மேலதிகாரி வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எனக்கு தான் இல்லை. இன்னமும் என் மனசுக்குள்ள என் பூஜா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. என் வாழ்க்கை முழுவதும் அவ நினைப்பிலேயே நான் வாழ்ந்துடுவேன் என்றான் சஞ்சய். நீ உன் மனைவி கூட வாழ்ந்த அந்த அழகான நாட்களை நினச்சிக்கிட்டே வாழ்ந்துடுவேன்னு சொல்ற, அது சரிதான் மச்சான். ஆனா உன் குழந்தை தாயோட அன்பை அனுபவிக்கவே இல்லையே, அது என்ன பாவம் பண்ணுச்சு? தாயோட அரவணைப்பு இல்லாம வளரணும்னு அதுக்கு என்ன தலையெழுத்தா? குழந்தைய முழு மனசோட ஏத்துக்கிற ஒரு பொண்ணு கிடைச்சா நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும் சஞ்சய். இது எங்களுடைய விருப்பம் மட்டும் இல்லை, குழந்தையோட எதிர்காலத்துக்காக நீ உன் பிடிவாதத்தை கொஞ்சம் மாத்திக்கோ. காலம் கடந்து போகும், எதுவும் நிலையானது இல்லை. அந்த குழந்தைக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா? ஒரு அப்பாவா உன்னால அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் வாங்கி தான் கொடுக்க முடியுமே தவிர அதற்கான தேவைகள் என்னன்னு பார்த்து உன்னால பூர்த்தி பண்ணவே முடியாது என்றான் மனோஜ். அதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம்டா. இப்போ நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க. உங்க மனைவியெல்லாம் எப்படி பாத்துக்கிறாங்க உங்களை என்றான் சஞ்சய்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லைடா, வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு. நானும் யாருமே இல்லாதவன் தான், என் மனைவிக்கும் யாருமே இல்லாதவ தான். அதனால் எங்கள் வாழ்க்கையில் குழப்பம் பண்ணவோ பிரச்சனை பண்ணவோ யாரும் இல்லை. அதனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் என்றான் சரவணன். எனக்கு என் அத்தை பொண்ணு தாண்டா, பிரிஞ்சிருந்த குடும்பம் என் கல்யாணத்தப்போ தான் சேர்ந்துருக்கு. அதில் எனக்கும் ஹாப்பி தான் என்றான் மனோஜ். பரவாயில்லடா, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தாலும் எல்லாரும் ஒன்றா ஒரே குடும்பமாக இருக்கீங்க, அதுவே மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இனிமே இந்த ஃபேமிலியில் நானும் ஒருத்தன்னு நினைக்கும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. சுஜியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. கெடி நீ இங்கே வரணும்னு சொல்லுவா என்றான் சஞ்சய். கண்டிப்பா மச்சான், அவ எப்போ சொன்னாலும் உடனே நீ கூப்பிட்டுட்டு வந்துடு. உனக்கு வேலை இருந்தாலும் சொல்லு, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன். ரோஜா உன்னை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காடா, அவ தான் சுஜி வரணும் வரணும்னு ஆசைப்பட்டா என்றான் மனோஜ். நைட்டெல்லாம் அந்த சுபா பொண்ணை பார்க்கணுன்னு பாட்டியை போட்டு ஒரே டார்ச்சர் பண்ணியிருக்கா. நான் மிட் நைட்டில் தான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சுது. அதான் சுபாவை பார்த்ததும் ஓடி போய் ஒட்டிக்கிட்டா. அந்த பொண்ணுக்கும் சுஜி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் சுபா ஆண்டியை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டீங்க, நம்ம கூடவே வச்சுக்கோங்கப்பான்னு என்கிட்டயே சொல்கிறா. இன்னைக்கு நான் அவளை இங்கே கூட்டிகிட்டு வர யோசிச்சேன். அவள் படுத்தின பாட்டில் தான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பார்த்துட்டு போயிட்டு மறுபடியும் என்னை கொண்டு போய் அங்கேயே விடுங்கன்னு சொன்னான். நான் என்ன செய்வது சொல்லு என்றான் சஞ்சய். குழந்தை தானடா, அதுக்கு என்னடா தெரியும்? உன் சூழ்நிலை புரியுது மச்சான். குழந்தைக்கு அம்மாவுடைய ஏக்கம் அதிகமாயிடுச்சு. அந்த எண்ணம் மனசை பாதிக்கிற மாதிரி வந்துடக்கூடாதுல்ல. இதுக்கு தாண்டா சொல்கிறோம், அவளுக்குன்னு ஒருத்தவங்க வீட்டோட இருந்தா அவ அவங்க கூடவே நேரம் செலவிடுவா. நீயும் குழந்தைய பத்தின பயம் இல்லாம வெளியில போய் உன் வேலையை பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் உன் ஒருத்தன் தலையிலேயே போட்டுக்கிட்டு அல்லாடுறலடா. அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம், நீ ஒரு திருமணத்தை பண்ணிக்கோ, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ. நாங்கள் எதனால சொல்கிறோன்னு இப்போவாது புரிஞ்சுக்கோடா ப்ளீஸ் என்றான் சரவணன். புரியுதுடா, நான் யோசிக்கிறேன். மறுமணம் பற்றி இது வரைக்கும் என் புத்திக்கு நான் வேலை கொடுக்கல, மனசுலையும் இடம் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் சுஜி பாப்பாவை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு மாற்று கருத்தை யோசிச்சு பார்க்குறேன் என்றான் சஞ்சய். நல்லா யோசி மச்சான், ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமாக யோசி, உனக்கே அதுக்கான பதில் கிடைச்சிடும். உனக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா எங்களுக்கு ஃபோன் பண்ணு, மேற்படி விஷயத்தை நாங்களே பார்த்துக்கிறோம் என்றான் மனோஜ். ரொம்ப நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்டா, கொஞ்சம் வேலை இருக்கு என்றான் சஞ்சய். என்னடா நேரம் ஆகுது, இப்பதானே சாப்பிட்டு வந்தோம், பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளேயே அங்க போய் என்ன பண்ண போற, இருடா போகலாம் என்றான் சரவணன். டேய் உனக்கு என்ன மச்சி, நீ ஆபீஸ்ல ஒர்க் பண்றவன், நான் அப்படியா? பிரச்சனை எந்த நேரத்துல எப்படி யார் மூலமா வரும்னே தெரியாது, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் அந்த இடத்துக்கு போறதுக்கு என்று சிரித்தான். சரி போலாண்டா, கீழே குழந்தை தேடுவா என்றான் சஞ்சய்.
ஓகே மச்சான், போகலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க என்று மூவரும் கீழே இறங்கி வந்தார்கள். ஆனால் சுஜியோ அவனை சுத்தமாக மறந்துவிட்டாள். அவனை தேடவில்லை. முழுவதுமாக சுபாவின் அரவணைப்பில் இருந்து விளையாடிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த சரவணனும் மனோஜும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். அவர்கள் மனதில் ஒரு விதை முளைக்கத்தான் செய்தது. சுஜி, கிளம்பலாமா என்றான் சஞ்சய்.
அப்பா ப்ளீஸ், கொஞ்ச நேரம் நான் இவங்க கூட விளையாடிட்டு வரேனே. வீட்டுக்கு போய் நான் தனியா தானே இருக்க போறேன். நீங்க தான் சுபா வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால நான் கொஞ்ச நேரம் இங்க இருக்கேனே
என்றாள் அந்த குட்டி பாப்பா. உன்னை இருக்க வேணான்னு அப்பா சொல்லலம்மா, போகலாமான்னு தான் கேட்டேன். உனக்கு கொஞ்ச நேரம் விளையாடணும்னு ஆசையா இருந்தா விளையாடிட்டு வா, அப்பா வெயிட் பண்ற என்றான் சஞ்சய். தர்மராஜ் மனதில் பேசாமல் சஞ்சயிடம் நேராக பேசிவிடலாமா என்று தோன்றியது. நம்ம பேசினா சரியா வருமா என்று யோசித்தார். சரியா வருதோ வல்லையோ, கேட்கறத கேட்டு வச்சிருவோம். அவன் மனசை மாத்திட்டோன்னா அந்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடும் என்று மனக்கணக்கு போட ஆரம்பித்து விட்டார். ஆனால் அவனிடம் நேராக இதை பற்றி பேசுவதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்ததே தவிர இந்த விஷயத்தை கேட்டே தீர வேண்டும் என்று முடிவுக்கு வந்து விட்டார். சஞ்சய், குழந்தை விளையாடிட்டு இருக்கட்டும், நீ கொஞ்ச நேரம் என் கூட உள்ள வாப்பா என்றார். என்னாச்சுப்பா என்றான் சஞ்சய். ஒன்னும் இல்லப்பா, ஒரு சின்ன உதவி, கொஞ்சம் உள்ளே வரியா, உன்கிட்ட பேசணும் என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். என்னப்பா உதவி, கேளுங்கப்பா என்றான் சஞ்சய். ஒன்னும் இல்லப்பா, பேத்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கால்ல, அவளை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷம் வாழ்க்கையில எப்போதும் நிலைச்சிருக்கணும்ப்பா. அதனால தான் உன்கிட்ட ஒரு உதவி கேட்கலாமேன்னு என்றார் தர்மராஜ். என்னப்பா மறுபடி மறுபடி உதவி உதவின்னு பேசுறீங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு நீங்க செஞ்ச உதவியெல்லாம் நான் மறக்கல என்றான் சஞ்சய். இங்கே பாருப்பா சஞ்சய், உதவினா எனக்கு இல்லப்பா, பின்ன யாருக்குப்பா என்றான் அவன். அது வந்து நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ தப்பா நினைக்க கூடாது என்றார் தர்மராஜ். விஷயம் என்னன்னு சொல்லுங்கப்பா, நான் எப்படி உங்களை தப்பா நினைப்பேன் என்றான் அவன். ஒன்னும் இல்லப்பா, அது வந்து குழந்தை சுபா கூட நல்லா ஒட்டிக்கிட்டா. சுபா பத்தின கதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே உனக்கு தெரிஞ்சதுதான். அவ வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்கு நீயும் ஒரு காரணமா இருந்திருக்க. இப்போ அது இல்லப்பா பிரச்சனை. இந்த சுபாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு ஆறுதல் அடைக்கலம் தேவையானதா இருக்கு. உனக்கும் அப்படித்தான், குழந்தைக்கு ஒரு தாய் தேவைப்படுறா. அந்த தாய் ஏன் சுபாவா இருக்கக்கூடாது?
அப்பா, நீங்க என்ன பேசுறீங்க என்றான் சஞ்சய். பதட்டப்படாதப்பா, கோபப்படாத, மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுற. ஒரு அப்பாவா உனக்கு நல்லது செய்யணும்னு தானே நான் ஆசைப்படுறேன். வசதியை பத்தி யோசிக்கிறியா இல்ல படிப்பை பத்தி யோசிக்கிறியா? அழகு ஆடம்பரம் எல்லாம் வெளித்தோற்றம் தான்ப்பா, ஆனா அகத்தோற்றம்னு ஒன்று இருக்கு. அது அவளுக்கு ரொம்ப அழகானதுப்பா. குழந்தையை பெத்த தாயை விட ஒரு படி மேலே அவள் நல்லா பார்த்துக்குவான்னு நான் நம்புறேன். அந்த பொண்ணு உன் குழந்தைக்கு ஒரு நல்ல தாயா இருப்பா, அதை மட்டும் யோசி. அப்பா, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, என்னோட நல்லதுக்காகத்தான் சொல்றீங்க. ஆனா அப்பா, சுபா ஏற்கனவே கல்யாணமாகியிருக்கா. இப்போ அவளை ஒரு பிரச்சனையிலிருந்து நான் தான் மீட்டு கொண்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது உடனே நானே போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது தப்பாயிடாதாப்பா என்று சொன்னான் அவன். எதுவும் தப்பாகாதுப்பா, நான் உன் கூட இருக்கேன்ல என்றார். படிப்பறிவில்லைன்னு யோசிக்கிறியா? அப்படியெல்லாம் யோசிக்காத சஞ்சய். உன் குழந்தைக்கு தாயாக மட்டும் பாரு. வேற எந்த தகுதிக்கும் அவள் உனக்கு சரியா வரமாட்டான்னு எங்களுக்கே தெரியும். நீ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அவளை ஏத்துக்கணும் என்றார் தர்மராஜ். தர்மராஜ் வார்த்தைகள் சஞ்சயின் மனதை மாற்றுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.